Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பாடி மெஷர்மெண்ட் நம்ம இப்போ எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த பாடி மெஷர்மெண்ட்டை வச்சு எப்படி கால்குலேட் பண்ணி நம்ம வந்து கிளாத்தில் வந்து மெஷர்மெண்ட்டு மார்க் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேமலதா அப்படிங்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி வந்து ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், செஸ்ட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு, வேஸ்ட் வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச்சு, ஆம்கோல் வந்து பதினாறு இன்ச்சு, ஷோல்டர் வந்து பதினஞ்சு இன்ச்சு. நமக்கு கொடுத்துருக்கிற அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோதான். இந்த அளவை வச்சு நம்ம ஒரு சின்ன மேப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து நமக்கு கொஞ்சம் கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருடைய அளவுகளை வச்சு ஒரு மேப் தயாரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணுனா கூட நெக்ஸ்ட் டைம் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த மேப் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற வரைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு மெமரியாகவே இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம மேப் ரெடி பண்ணுங்கிறது கிடையாது. இப்போ நம்ம சொல்கிறத நல்லா சொல்லி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேப்புடைய மெத்தேடோட உங்களுக்கு நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன்.
இந்த அளவுகளை மார்க் பண்ண வரைக்கும் நம்ம வந்து ஏற்கனவே பாடி மெஷர்மெண்ட் வீடியோன்ட்டு போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். இனி இந்த அளவுக்கு மேலே நம்ம எப்படி மார்க் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
அடுத்ததாக ஸ்லீவுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கணக்கு போட்டுக்கலாம். இப்போ ஆம்கோல் பகுதி வந்து ஸ்லீவுக்கு வந்து மொத்த சுற்றளவு வந்து பதினாறு இன்ச் வருது இல்லைங்களா? மொத்தம் வந்து பதினாறு இன்ச்சை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணணும். இப்போ வந்து எட்டு இன்ச் இருக்குது. ஆம்கோலுடைய சுற்றளவு வந்து எட்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஸ்லீவை வந்து நம்ம மார்க் பண்ணும்போது ஸ்லீவுடைய கேப் ஹைட் வந்து நமக்கு தெரியணும் இல்லைங்களா? கேப் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட்டுடைய அளவு வந்து முப்பத்தி எட்டு இன்ச் இருக்கு இல்லைங்களா? இந்த முப்பத்தி எட்டு இன்ச்சை வந்து பன்னெண்டுங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா. பன்னெண்டால் நம்ம வந்து டிவைட் பண்ணணும். கேப் ஹைட் வந்து மூணு புள்ளி பதினாறு, அதாவது நம்ம வந்து மூணேகால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணால் போதுமான அளவாக இருக்கும். நமக்கு வந்து ஸ்லீவ் மார்க் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். கேப் ஹைட்டு கரெக்டாக இருந்தால் தான் கை பக்கம் வந்து நமக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுகளை வச்சு நம்ம எப்படி ஒரு டிராயிங் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பேக் சைடில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஷோல்டருக்கு தான் மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஷோல்டருடைய மெஷர்மெண்ட்டை முழு ஷோல்டருடைய அளவு வந்து பதினஞ்சு இன்ச் இருக்கு இல்லைங்களா? பதினஞ்சு இன்ச்சில் வந்து நம்ம ரெண்டு இன்ச் மைனஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பதிமூணு இன்ச் வரும். பதிமூணு இன்ச்சை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஆறரை இன்ச் வருது. இப்போ இந்த ஆறரை இன்ச் எப்படி நம்ம மார்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆப்ஷன் தான். உங்களுக்கு வந்து கழுத்து பக்கம் அகலமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கழுத்துக்கு மூன்றரை இன்ச்சும் ஷோல்டருக்கு மூணு இன்ச்சும் மார்க் பண்ணுங்க. நான் வந்து கழுத்து எனக்கு அகலமாக வேணும் அப்படிங்கிறதுனால கழுத்து பக்கத்துக்கு வந்து மூன்றரை இன்ச்சும் ஷோல்டர் பக்கத்துக்கு மூணு இன்ச்சும் நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த முழு ஷோல்டருடைய அளவை வந்து ஆறரை இன்ச்சை வந்து மூன்றரை இன்ச்சு கழுத்துடைய அகலத்துக்கு மூணு இன்ச்சு வந்து ஷோல்டருடைய அகலத்துக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு இல்லைங்களா? அடுத்ததாக வந்து இந்த ஆறரை இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆம்கோலுடைய நீளம், நம்ம இந்த நீளத்தை வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த நீளம் வந்து நமக்கு அதே ஆறரை இன்ச் தான் நமக்கு வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து ஆறரை இன்ச்சுக்கு ஆம்கோலுடைய நீளத்தை ஆறரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஆறரை இன்ச்சை மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஆம்கோலுடைய சுற்றளவு வந்து பதினாறு இன்ச்சுக்கு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பதினாறு இன்ச்சை வந்து ரெண்டால டிவைட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து எட்டு இன்ச் வருது இல்லைங்களா? அப்போ இந்த ஆம்கோலுடைய சுற்றளவு நம்ம வரைகிறோம் இல்லைங்களா? இது வந்து பாடியுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை இன்ச் ஒன்னே கால் இன்ச் அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். நான் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு பேக் சைடுக்கு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சுருக்கம் அடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த அளவு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிட்டு இப்படி ஒரு வளைவு கொடுத்துடலாம். இப்போ இந்த வளைவுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக கழுத்துடைய நீளம் அவங்க வந்து நமக்கு மென்ஷன் பண்ணல, அதனால் மேக்சிமம் வந்து ஒரு ஏழு இன்ச் எட்டு இன்ச் அப்படிங்கிறது வந்து சராசரியாக கழுத்துடைய நீளத்தை வைக்கிறதுக்கு சாத்தியம். இப்போ வந்து ஒரு ஏழு இன்ச்சுக்கு நம்ம வந்து கழுத்துடைய நீளத்தை வந்து ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு ஒரு ஆஃப் இன்ச் வளைவு கொடுத்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம வந்து இது சாதா ப்ளவுஸ் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து கீழ்ப்பக்கம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணணும். வந்து இப்போ ஒரு இன்ச் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணினதுக்கு பிறகு செஸ்டுடைய சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு இன்ச்சை நாலால் டிவைடு பண்ணுனா ஒம்போதரை இன்ச் வருது இல்லைங்களா? நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு தான் ஆட் பண்ணுவேன். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம ஒரு சைடு இப்போ வந்து கிளாத்தை ரெண்டாக மடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஒரு சைடு கால் இன்ச்சு நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ப்ளவுஸ் முழுவதும் ஒரு இன்ச் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். இந்த ஒரு இன்ச்சுங்கிறது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து லூஸும் இல்லாமல் டைட்டும் இல்லாமல் கரெக்டான ஃபிட்னஸாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து கால் இன்ச்சு தான், சரியான அளவுலேருந்து கால் இன்ச்சு தான் ஸ்டிச்சுக்காக அதிகமாக நான் சேர்த்திக்குவேன். இப்போ இது ஒன்பதே முக்கால் இன்ச் இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து ப்ளஸ் வந்து ஒரு கால் இன்ச் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு, அதாவது முதுகு பக்கத்துலேருந்து செஸ்டுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீளம் செஸ்டுடைய சுற்றளவு வந்து ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணுவேன். இந்த மாதிரி மார்க் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். சப்போஸ் வந்து அக்குள் பகுதியில் வந்து சதை பிடிப்பாக இருக்குது, நீங்கள் ஃபீட் பண்ணுறவங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச் கூட சேர்த்தலாம். ஆனாலும் ஒரு கால் இன்ச் அப்படிங்கிறது வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ இந்த அளவு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்ததுக்கு பிறகு இடுப்புடைய சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா. இடு இடுப்புடைய சுற்றளவு வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. முப்பத்தி அஞ்சு இன்ச்சை வந்து நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எட்டே முக்கால் இன்ச் வருது. இடுப்புடைய சுற்றளவு வந்து எப்போவுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் துணி வந்து நான் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு விரலை வச்சு தான் டேப்பை வச்சு அளவெடுப்போம் இல்லைங்களா. அப்போ வந்து நமக்கு இந்த சுற்றளவு வந்து கரெக்டாக இருக்கும். ப்ரெஸ்ட் பக்கம் மட்டும்தான் ரொம்ப அடைச்ச மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கால் இன்ச் ஆட் பண்ணுவேன். மற்றபடி இடுப்புடைய சுற்றளவு வந்து அதே அளவு தான். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டைட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு கால் இன்ச் ஆட் பண்ணிக்கிங்க. நான் இது நாள் வரைக்கும் இடுப்புடைய சுற்றளவுக்கு வந்து, ஏன்னா நம்ம விரலை உள்ளே கொடுத்து டேப்பை வந்து விரலுக்கு மேலே வச்சு அளவு எடுக்கிறதுனால நான் வந்து கரெக்டான அளவே இடுப்புடைய சுற்றளவுக்கு நான் வச்சுருவேன். இப்போ இடுப்புடைய சுற்றளவு வந்து நமக்கு எட்டே முக்கால் இன்ச் வருது இல்லைங்களா. அந்த எட்டே முக்கால் இன்ச்சை கரெக்டாக நான் வந்து இந்த இடத்துல கரெக்டாக எட்டே முக்கால் இன்ச்சுக்கு வருது அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சுக்கு, அதாவது நம்ம வந்து ஷோல்டருடைய சென்டரில் வந்து இந்த டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டுக்காக ஒரு ஒரு இன்ச்சை ஆட் பண்ணி அதே மாதிரி சரியான அளவு ஒன்பதே முக்கால் இன்ச்சிலிருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக, அதாவது டக்கு துணிக்காக நம்ம வந்து ரெண்டு இன்ச் வந்து ஆட் பண்ணணும். கீழ் பக்கத்தில் இடுப்புடைய சுற்றளவு வர இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சுக்கு நம்ம வந்து கிளாத்தை வந்து ஆட் பண்ணணும். இந்த மாதிரி கிராஸாக நமக்கு வரும். இது வந்து பின்பாகம். இப்போ பின்பாகம் நமக்கு முடிஞ்சது வேலை. அதே மாதிரி இந்த கழுத்துடைய அகலம் இருக்கு இல்லைங்களா. இப்போ மூன்றரை இன்ச் நீங்கள் வந்து மேல் கழுத்துடைய அகலம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கீழ் உள் கழுத்துடைய அகலம் வந்து நம்ம மூணு இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் நாட் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பட்டைய அகலமாக தான் வரும். அப் அந்த சமயத்தில் நீங்கள் வந்து இந்த இடத்துல மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நாட் இல்லாமல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து நம்ம கழுத்து பகுதியில் எடுக்கிறத விட கம்மியாக தான் கீழ் கழுத்து பக்கத்தில் நம்ம எடுக்கணும். இது வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பேக் சைடுடைய அளவு வந்து நமக்கு முடிஞ்சது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பக்கத்துக்கு ஃப்ரண்ட் பக்கத்துக்கு எப்படி நம்ம மார்க் பண்ணோம்னா சேம் அதே தான். கழுத்துடைய அகலம் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுவோம். ஷோல்டருடைய அளவு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுவோம். அடுத்தது ஆமுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. நமக்கு முன் பக்கத்தில் இந்த டாட் வர்றதுனால ஒரு ஆஃப் இன்ச் வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கிங்க. இது மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சைடு ஜாயிண்டில் வந்து மேலே கீழே இல்லாமல் ஒரே மாதிரி வரும். இப்போ முன் பக்கத்துக்கு வந்து அஞ்சு இன்ச் ஆறு இன்ச் அந்த மாதிரி கழுத்துடைய நீளத்தை வந்து வைப்பாங்க. அதே மாதிரி நம்ம வந்து கழுத்துடைய நீளத்தை ஒரு ஆறு இன்ச், அதாவது கழுத்துடைய இறக்கம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஆறு இன்ச்சுக்கு நான் வச்சுருக்கேன்னு வச்சுக்கலாம்.
இப்போ முன்கழுத்தை நம்ம முடித்ததுக்கு பிறகு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து எப்படி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து நம்மளுடைய எங்களா இப்போ முழு மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு இன்ச் அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச்சை வந்து நம்ம வந்து நாலால் டிவைட் பண்ணோம். நாலுங்கிறது வந்து ஃபார்முலா. நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒம்பது புள்ளி அஞ்சு, அதாவது ஒம்போதரை இன்ச்சு பக்கம் நமக்கு வருது. இந்த ஒம்போதரை இன்ச்சு கூட ப்ளஸ் வந்து ஒரு இன்ச்சு நம்ம பண்ணணும். ப்ளஸ் ஒரு இன்ச் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து பத்தரை இன்ச் வருது இல்லைங்களா? அப் முப்பத்தி எட்டு இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு வந்து ஷோல்டரில் வந்து சென்டர் ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து கரெக்டாக பத்தரைலேருந்து பத்தே முக்கால், பத்தே முக்கால் அப்படிங்கிறது வந்து இந்த கால் இன்ச் நமக்கு ஸ்டிச்சிங்க்கு வருது இல்லைங்களா? இந்த கால் இன்ச்சு சேர்த்தி தான் பத்தரை இன்ச்சிலிருந்து பத்தே முக்கால் இன்ச் வரைக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து முப்பத்தி ஆறு இன்ச் அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக பத்தே கால் இன்ச்லேருந்து பத்தரை இன்ச்சுக்குள்ளே நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ முப்பத்தி எட்டு இன்ச் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு பத்தே முக்கால் இன்ச் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது சென்டர் ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து பத்தே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பரவாயில்ல, கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம சென்டர் டாட் வந்து ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து கேப் விடுறோம் இல்லைங்களா? அந்த கேப் வந்து நமக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஆகுனா கப் ஷேப் வந்து ஊசி மாதிரி வந்துடும். அப்போ வந்து நமக்கு கண்டிப்பாக கப் ஷேப் வந்து பொருந்தாது. அதனால் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்துட்டால் கூட நமக்கு கரெக்டான சேஃபில் வந்து கப்பு பாயிண்ட் வரும், ஊசி மாதிரி வராமல் கரெக்டாக இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இருக்கிறது தப்பு கிடையாது. ரொம்ப அதிகமாக போச்சுன்னா கப்பு பாயிண்ட் வந்து தொங்குன மாதிரி ஆயிரும். அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். கால் இன்ச்சுக்கு மேலே வந்து அதிகம் பண்ணிடக்கூடாது. இப்போ வந்து பத்தே முக்கால் இன்ச்சு முப்பத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு அப்படிங்கிறதுனால பத்தே முக்கால் இன்ச்சுக்கு சென்டர் ப்ரெஸ்ட் பாயிண்ட் வந்து நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணினதுக்கு பிறகு முன் பட்டியுடைய உயரம் வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். அஞ்சு இன்ச்சிலிருந்து இந்த மூன்றரை இன்ச் இருக்கு இல்லைங்களா, மூன்றரை இன்ச்சு ப்ளஸ் இந்த ஒன்றரை இன்ச், அதாவது இந்த மூணு இன்ச்சு ஷோல்டரில் பாதி பாதி சரியான ஷோல்டருடைய நடுப்பகுதியில் தான், ஷோல்டருடைய சென்டர் பகுதியில் தான் நம்ம சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக கச்சிதமாக வரும். அப்போ வந்து இந்த கழுத்துடைய அகலம் வந்து மூன்றரை இன்ச் இருக்கு இல்லைங்களா, மூன்றரை இன்ச்சு கூட ப்ளஸ் வந்து இந்த ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு மூணு இன்ச் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து சரிபாதியை நம்ம எடுத்துக்கணும். அப்போ மூணுல சரிபாதி வந்து ஒன்றரை இன்ச்சு. சென்டர் பாயிண்ட்டுடைய இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் பாயிண்ட்டுடைய இடம் வந்து இந்த நீளம் வந்து கரெக்டாக நாலரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். நாலரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ப்ரெஸ்ட் பாயிண்ட்டுக்கு நேராக கரெக்டாக கப்புடைய இந்த சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இப்போது சென்டர் டாட் மார்க் பண்ணினதுக்கு பிறகு இடுப்புடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, இடுப்புடைய நீளத்தையும் நான் வந்து அதே மாதிரி ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டு பத்தே முக்கால் இன்ச் வச்சதுக்கு பிறகு நம்ம வந்து கரெக்டாக ஒன்றரை இன்ச்சிலிருந்து ரெண்டு ஒன்றே முக்கால் ரெண்டு இன்ச் வரைக்கும் இந்த டிஸ்டன்ஸ் வந்து கொடுக்கலாம். நான் வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு இந்த ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் உண்டான இடைவெளியை நான் கொடுக்குறேன். அதே மாதிரி நமக்கு வந்து ஊக்குப்பட்டியில் டாட் பிடிப்பு இல்லைங்களா, இந்த டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் உண்டான இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஆம் பகுதியில் வர்ற டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கு இடையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து டிஸ்டன்ஸ் கொடுத்துக்கலாம். அப்போ வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப ஊசி மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கப் பாயிண்ட் வந்து ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு கேப் கூட நம்ம வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, இந்த அகலம் வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சிலிருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் உடல் பருமனை பொறுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு ஒவ்வொரு டாட்டுடைய இடைவெளியும் நான் வந்து விடுறேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா கீழே இருக்கிற இடம் தான் பார்த்தீங்கன்னா பட்டியுடைய உயரம். இப்போ முன்பக்கத்துக்கு வந்து அஞ்சு இன்ச் வச்சுருக்கோம் இல்லைங்களா, பட்டியுடைய முன் உயரம் வந்து மூணு இன்ச்சுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இடுப்புடைய சைடில் வர்ற பட்டியுடைய உயரத்தையும் நம்ம வந்து மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். இடைப்பட்ட வெளியில் வந்து நமக்கு இடைப்பட்ட வழியில் இருக்கிற பட்டியுடைய உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் இடுப்புடைய இடுப்பு இறக்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சு கூட நம்ம பட்டியுடைய உயரத்தை அதிகம் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தான். இப்போ அடுத்ததாக இப்போ ஸ்லீவுக்கு வந்து இப்போ சாதா ப்ளவுஸ் அப்படின்னா நமக்கு வந்து முன் பக்கத்துக்கு மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சு விடுவோம் இல்லைங்களா. இதே லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச்சிங்க்கு மட்டும் முன் பக்கத்தில் கிளாத் விட்டால் போதும், கிளாத்துன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டதுக்கு பிறகு ஸ்லீவுடைய முழு உயரம் வந்து ஆறு இன்ச்சு, ஸ்டிச்சிங்காட ஒரு கால் இன்ச்சுக்கு சேர்த்து ஆறே கால் இன்ச்சுக்கு உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கையுடைய முழு உயரம் வந்து இது வந்து குத்து மதிப்பாக தான் நான் சொல்கிறேன். பாடி மெஷர்மெண்ட் அளவு கொடுத்துவீங்க, கையுடைய நீளத்தை நமக்கு கொடுக்கல. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுற்றளவு வருது இல்லைங்களா, ஸ்லீவுடைய சுற்றளவு வந்து ஆம்கோலுடைய சுற்றளவு பதினாறு இன்ச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. பதினாறு இன்ச்சு ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சைடில் வந்து எட்டு இன்ச்சு வரும். இந்த மாதிரி இந்த வளைவு வந்து எட்டு இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சுக்கு வந்து உள் ஸ்டிச்சுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அடுத்ததாக கேப் ஹைட்டு நம்ம பண்ணியிருக்கோம் இல்லைங்களா,
ப்ரெஸ்ட்டுடைய சுற்றளவில் பன்னெண்டால் டிவைடு பண்ணி நமக்கு வர்ற ஆன்சர் தான் கேப் ஹைட்டு. இப்போ வந்து மூணேகால் இன்ச்சுக்கு கேப் ஹைட்டு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த வளைவு வந்து ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா, இந்த வளைவு ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் கேப் ஹைட்டு. இந்த கேப் ஹைட் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சா தான் நமக்கு வந்து இந்த வளைவு வந்து சுருக்கம் இல்லாமல் இழுத்து பிடிக்காமல் கரெக்டாக கச்சிதமான ஸ்லீவ் பகுதியாக இருக்கும். இப்போ கையுடைய முன்பக்கத்துடைய சுற்றளவு வந்து பதினோரு இன்ச்லேருந்து பன்னெண்டு இன்ச் இருக்கலாம். பன்னெண்டு இன்ச்சை ரெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா ஆறு இன்ச் வருது. இது வந்து குத்து மதிப்பாக தான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து முப்பத்தி எட்டு சைஸ்காரங்களுக்கு அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். இது பொதுவான அளவாக தான் நான் வந்து கையுடைய சுற்றளவு வந்து ஒரு ஆறு இன்ச் அப்படின்னு சொல்லி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ முன் பக்கத்துக்கு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து இப்படி வளைவு கொடுத்துடலாம். ஆமுடைய சுற்றளவு எட்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து நமக்கு இப்போ மார்க் பண்ணுறதுக்கு தேவையான அளவை வந்து சரியான அளவில் வந்து ஒரு மேப் போட்டாச்சு. இப்போ இந்த மேப்பில் இருக்கிற அளவை தான் நம்ம வந்து கிளாத்தில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மேப் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மிஸ்டேக் இல்லாமல் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.